குப்பைகள் அங்குமிங்குமாக சிதறி கிடந்தால் அது அவனுடைய வீட்டு குப்பை என்று சண்டை போடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்று பெரும்பாலானவர்கள் செய்யக்கூடியது பக்கத்து வீட்டுக்காரருடைய அந்த இடத்தை அபகரித்து வீடு கட்டுவதோ சுவர் கட்டுவதோ. அருமை சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட வேலைகள் நாளை மறுமை நாளிலே மிகப்பெரிய பாரமாக நமக்கு அமைந்துவிடும். சொர்க்கத்தை வாசனையை கூட நுகர முடியாது. ஆக இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு அடி விட்டுவிட்டாலும் ஒரு இடத்திலே சரி விட்டுவிடுகிறேன், அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காக நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள் என்று விட்டுவிட்டால் உங்களுக்கு நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திலே மிகப்பெரிய மாளிகையை இறைவன் கட்டுவான். ஏனென்றால் அல்லாஹ்வினுடைய நிம்மதிக்காகவும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்காகவும் இந்த செயலை செய்ததால் உங்களுக்கு இப்படிப்பட்ட நன்மைகள் மறுமையிலே கிடைக்கும்.